இப்போ ஒரு வெடை கோழியை தூக்கி எண்ணெயில் தூக்கி போட்டுருங்க. இது வந்து ஒரு சின்ன பசங்களுக்காக நம்ம வந்து பொரிச்சு கொடுத்தோம். நல்லா வெடக்கோழி ஒன்று வீட்டில் இருந்துச்சு, அதை உரித்து பார்த்தா காடை மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து வெடக்கோழி, அதாவது நல்ல தரமான சைஸ். இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்காக அந்த வெடக்கோழியை பிடிச்சி காட்டுக்குள்ள ஒரு சமையல் பண்ணி கொடுத்தோம். எப்படி இருக்கு பாருங்க. அந்த சிக்கனை மறுபடியும் அந்த அளவையும் விரட்டி அப்படியே கவுத்தி போட்டு நல்லா வேக விட்டாச்சு. கவுத்தி விட்டு வேகினதுக்கப்புறம் பாருங்களேன், மறுபடியும் அப்படியே எடுத்து ஒரு குண்டால வச்சு அப்படியே இந்த பையனுக்கு கொடுத்தாச்சு. இந்த பையனை பாருங்கள், கோழி பெருசாக அந்த பையன் பெருசான்னு பார்த்தோம்னா பையன்தான் பெருசு. ஸோ அது எப்படி சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்கிறான் பாருங்கள்.
இருக்கு.